பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் பின்தங்கியே போயிட்டுருக்கோம். மாடிப்படியில் ஏறி போகிற மாதிரியே தோணுது, ஆனால் வந்து நம்ம ஆள் கீழே இறங்கிடுறோம், விழுந்துடுறோம். இறங்கிட்டா கூட வந்து மறுபடியும் ஏறுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் விழுந்த பிறகு ஏறுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வாழ்கிறவங்க வந்து ரொம்ப வாழ்ந்துட்டுருக்காங்கல்ல, நம்ம சொல்கிற பேரும் புகழும் இப்படி இருக்காங்கன்னு, அவங்க கீழே விழுகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப கீழே எவ்வளோ உச்சாணிக்கு போகிறாங்களோ அவ்வளோக்கு சீக்கிரமாக விழுவாங்க. அதே சமயத்தில் இங்கே மொதல் அடிப்படை 0லேருந்து 1 அப்படின்னு தொடங்குற வரையும் ஒவ்வொருத்தவங்களும் துன்ப நெறியில் இருக்கணும். அதில் எப்படி வெற்றி பெறுறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. முக்கியமாக காலைல எந்திரிச்சதும் உங்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டுக்குங்க. எப்படி டைம் டேபிள் இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் போகிறோமா, இப்போ எந்திரிச்சு பாத்ரூம் போய் தன்னுடைய மூஞ்சியை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்து கண்களை கண்ணுக்கு கண்ணாக பார்க்கணும். பார்த்துட்டு சிரிச்சுட்டு நன்றி சொல்லணும். உங்களுக்கு, உங்களுடைய தேகத்துக்கும் நீங்கள் விடும் மூச்சுக்கும் உங்கள் உணர்வுகளுக்கும் உங்கள் உடலுக்கும் முதல்ல வந்து நன்றி சொல்லணும். நன்றி சொன்னதுக்கு அப்புறம் வந்து அவங்கள வந்து எப்படி ஒரு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ஜின் வந்து கூலாக இருக்கா சூடாக இருக்கானுங்கிற மாதிரி நம்ம உடம்பு வந்து காலையிலேருந்து இந்த 24 மணி நேரம் பயணம் செல்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்கிறதுக்கு யோகா ரொம்ப ரொம்ப அவசியம். சின்ன சின்ன யோகாக்கள் நீங்கள் பண்ணலாம். அடுத்த பதிவில் நான் எப்படியெல்லாம் பண்ணுறேங்கிறத போட்டு விட்றேன். அது கண்டிப்பாக வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லைனாலும் 20 நிமிஷம், நான் அடிக்கடி சொல்லுவேன், 20 நிமிஷம் பண்ணாலே போதும். அந்த 20 நிமிஷம் நீங்கள் வந்து அந்த யோகா பயிற்சி கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது மாதிரி நம்ம உடலில் உள்ள சாவி அப்படிங்கிறது முக்கியமானது எது அப்படின்னு கேட்டால் அது காது பகுதி. அந்த காது பகுதி உள்ள சாவியை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதாவது ஒரு கதவை திறந்து விடுற மாதிரி காதுகளை வந்து கீழ் நோக்கியும் மேல் நோக்கியும் அப்படி இழுத்து விட்டிங்கன்னா அது வந்து திறந்து விட்டுரும் அப்படிங்கக்கூடிய ஒரு இது நல்ல உடம்புக்கு வந்து சுறுசுறுப்பு ஆற்றலை வந்து தரக்கூடியது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க கிட்ட வந்து கேட்டு வாங்கி வைங்க. அதாவது ஒட்டகத்தோடைய முடி, ஒட்டக முடியை வாங்கி அந்த முடியில் கருப்பு கயிறில் கட்டணும். கட்டிட்டு அது வந்து பூ முடிகிற மாதிரி ஒரு இதை நல்லா அழகாக இறுக்கி முடிச்சுட்டு நடுவில் ஒரு சாதாரண முடிச்சு முடியணும் கருப்பு கயிறில். இப்படி 108 தடவை கட்டி அதை வந்து நீங்கள் வந்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த அந்த இதை எடுத்து மகாலட்சுமியை வித்மகை விஷ்ணு பத்னியை தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை 16 டைம் சொல்லி அதாவது நீங்கள் அந்த இடத்துல வைக்கணும். இது ஒரு பக்கம். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பணத்தை இழுக்கக்கூடிய, வசியை இழுக்கக்கூடிய ஒரு தன்மை இது. இது ஒரு சூட்சும ரகசியம். சரிம்மா இது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த யானை இருக்கு இல்லையா, அதோடைய கோமியம், அதாவது சிறுநீரகம் கழிக்குது இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து அரிசியை அதில் ஊற போட்டுறணும். நல்லா ஊற போட்டு அதை எடுத்து நிழல்ல காய போட்டு அதை எடுத்து நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறணும். நீங்கள் எதிரியை பார்க்க போனாலும் சரி, ஒரு கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எதுக்கு போனாலும் இந்த 2 அரிசியை நீங்கள் உங்கள் கையில் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வந்து அந்த ஆளை தூக்கி இப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி அந்த வாயை அடைச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு போகிற இடம் செல்வங்களை பெருக்கி தரும். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டால், அதோடைய சாணம் சொல்லுவாங்கள்ல, மலம், அந்த சாணம், அதை எடுத்துகிட்டு வந்து காய போட்டு நம்ம வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது சாம்பிராணி புகை நமக்கு போட்டுக்கிறணும். ஏன்னா நம்ம யார் யாரையோ பார்க்குறோம், யார் யாரையோ தொடுறோம், யார் யார் பஸ்ஸில் போகிறோம் வர்றோம், எப்படினாலும் யாரையாவது ஒருத்தவங்கள நம்ம தொட்டுறோம். ஒரு நாளைக்கு தொடாமல் இருந்து இருந்து பார்க்குறீங்கன்னா அது ஏதாவது காட்டுக்குள்ளேயோ மகான்கள் மாதிரி கோயிலுக்குள்ளேயோ போய் தவநிலையை மேற்கொண்டாதான். பட் குழந்தைய தொடுவோம், பெரியவங்களை தொடுவோம், எப்படினாலும் யாரையாவது நம்ம தொட்டுட்டு தான் இருப்போம். இல்லைன்னா நம்ம துணியை ஒருத்தவங்க துவைச்சி காய போடுவாங்க, எடுத்து மடித்து வைப்பாங்க. அந்த துவைக்கும் போது இது அப்படி நம்ம துணிகளை தொட்டாலும் கூட நமக்கு வந்து தீய சக்திகள் வந்து நம்மளை ஒட்டிக்கும். அப்போ இந்த புகையை போடும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அது அப்படியே விலகி போகும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்தீங்கனாலே போதும். அதே மாதிரி இந்த காலையில், அதாவது உங்களுக்கு பண தட்டுப்பாடு இருக்குன்னா கண்டிப்பாக 2:30 மணிக்கு எழுந்திரிச்சு 20 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணணும். அப்புறம் இன்னொரு மந்திரம் எப்படின்னா, ஓம் நம பகவதே விஸ்வரூபாய அமுத தேஜசே அமுக்கசிய சர்வத்ரா விஜயம் சர்வலோக அஷ்டலக்ஷ்மி தன்னோ வசி வசி பிரசோதயாத். அப்புறம் அன்ன நாடு வந்து உங்கள் காலங்களை கழிக்கிறதுக்கோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் போகிறதுக்கோ உங்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல அந்த அரிசியை கொண்டு, அந்த யானையுடைய சிறுநீரகத்தில் ஊற வச்ச அந்த அரிசியை கண்ணை மூடிக்கிட்டு இந்த அச்சின விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல் பக்கத்தில், அதில் கொஞ்சத்தை எடுத்து கிழக்கு மேற்கு பக்கம் உட்காந்து உங்களுடைய ஒரு மஞ்சள் துணியை விரித்து அதில் அந்த அரிசியை போட்டு அதை எண்ணணும். அதில் ஒத்தப்படை வரணும். 7 9 1 5 இந்த மாதிரி எல்லாம் ஒத்தப்படையில் வந்துருச்சு அப்படின்னா அன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக, நீங்கள் ஒத்தையில் இல்லை, இறைவன் வந்து உங்கள் கூட இருக்கான் அப்படிங்கிறதுக்கு அது உரிய மையம் அது. இதை வந்து நீங்கள் பண்ணிக்கிறலாம். அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து நன்மைகள் பெறக்கூடிய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். தீமைகளை வந்து இப்போ ஒருத்தவங்க பேய் பிடிச்சிருக்கு வச்சிருக்கு அதை அகற்றுறதுங்கிறத அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இது நன்மையை தர்றது. இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்த பிறகு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இறந்து போனால் ஏன் இறக்குது, அந்த குழந்தை வந்து மறுபிறவி இருக்கான்னு. முதல்ல நல்லா கேளுங்க. இந்த ஆன்மாக்கள் அப்படிங்கும்போது இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த பதவி, பணம், பகட்டு, காசு, பணம், நட்டு, இந்த பெரியாரு சிறியாரு, இந்த தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி, இது வந்து ஆன்மாக்களுக்கு எதுவுமே தெரியாது. அதோடைய சூட்சும ரகசியத்தை மறைச்சிரும் இந்த பிரபஞ்ச சார். இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வந்து ஆன்மாக்கள் வந்து நிறைய குவியல்களில் வந்து போட்டி போட்டுட்டு இருக்கும். முதல்ல வந்து எப்படின்னா, ஏதாவது வந்து மறுஜென்மம் எடுக்கணுங்கிற கேட்டகரியில உள்ளவங்க எல்லாருமே குமியலா குமிஞ்சு கிடப்பாங்க எல்லா ஆன்மாக்களும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கர்ப்பப்பையில வந்து கரு உருவாயிருக்காதா, அந்த பிண்டத்துக்குள்ள போகணும். நம்ம எப்படி சுவாசிக்கிற காத்து வந்து இப்போ வந்து நறுமணம் உள்ளதா இல்லை வந்து நறுமணம் அற்றதா, இல்லை ஒரு இந்த இடத்துல உள்ள காத்தைத்தான் நம்ம சுவாசிக்கணும், இந்த இடத்துல சுவாசிக்க முடியாது அப்படிங்கிற நம்ம பிரிச்சு பார்க்க முடியுதா? அதுல என்ன ஒரு நுண்ணுயிர் இருந்தாலும் சரி, என்ன ஒரு கிருமி இருந்தாலும் சரி, என்ன ஒரு அற்புதமான நறுமணம் இருந்தாலும் சரி, என்ன ஒரு நல்ல ஒரு இறைவனுடைய தெய்வ ஆற்றல் இருந்தாலும் நம்ம சுவாசிக்கிறது வழியாக நம்ம வந்து அதை தடுக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சுவாச காற்று மாதிரி தான் ஆன்மாக்களும். இந்த ஆன்மாக்கள் வந்து ஏதாவது கர்ப்பத்துல ஒரு குழந்தை தரிச்சிருக்கு, ஒரு கருவுன்னு இருக்குன்னா அதுக்குள்ள புகுற பார்க்கும். அப்ப டக்குன்னு அவங்க அந்த இடத்துல என்னார் தாய் இன்னார் தகப்பன் தேர்வு செய்யாமையே இந்த கர்ப்பத்தை வந்து தேர்வு செய்திருங்க, கர்ப்ப பையை வந்து தேர்வு செய்துங்க. அப்படி தேர்வு செய்யும் போது அதோடைய விதிமுறைகளும் அதுகளுக்கு கர்மா பலன்களும் அதுகளுக்கு அமைக்கப்பட்டுரும். அப்போ அது வந்து எத்தனை நாள் வாழணும், எத்தனை நாள் வாழக்கூடாது, நாட்டுக்கு என்ன செய்ய முடியும், நாட்டுக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத மாதிரி திணிக்கப்பட்டுருங்க. ஆனால் இவங்க பெத்த தாய் தகப்பனே பக்கத்துலேயே இருப்பாங்க. ஆனால் இந்த குழந்தைய இங்கே பிறந்ததுக்கப்புறம் அந்த சூட்சும ரகசியம் மறைக்கப்பட்டுரும். அதுதான் சொல்கிறது, நான் முன் ஜென்மத்தில் யாராக இருந்தேன், நான் எவராக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை தெரியாத வரையும் நல்லது. ஆனால் அதே பக்கத்தில் உள்ளவங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்க உங்கள் தாய் தகப்பன் தான் நினச்சா நீங்கள் உதவுவீங்களா? உங்கள் சொத்தை போய் எழுதி கொடுப்பீங்களா? கண்டிப்பாக நீங்கள் மறுத்துருவீங்க. இல்லை நீங்களே வந்து அங்கே போயிட்டு ஒரு கோடீஸ்வரராக இருக்காரு, பெரிய கோடீஸ்வரர், இந்த நாட்டையே ஆண்டுட்டு இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு நான் தான் உங்கள் பிள்ளை அப்படின்னு நீங்கள் போய் சொல்லி பாருங்க. உங்கள் சொத்துல அவங்க சொத்துல உங்களுக்கு தருவாங்களா? அது ரொம்ப இன்னும் வலிகளை அதிகமாக தெரியும். அதனால தான் மறதிங்கிற ஒரு மருந்தை தந்திருக்காரு இறைவன். இந்த மறதிங்கிற பேரில் நம்மளை மயக்க நிலையில் மறைத்து வைத்திருக்கிறார்கள். இது சூட்சும ரகசியம். இதுக்குள்ளே நம்ம அறிகிறதுனா நம்ம வந்து சிவகலத்தை வெல்லணும். அதாவது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அஷ்டமா சித்தியை அடையணும். அப்படி அடைகிறதுன்னா நம்ம சிவகலத்தை வெல்லலாம். ஆனாலும் இது துன்பத்தை தரக்கூடியது, இன்பத்தை தரக்கூடியது அல்ல. அதனால இதை நீங்கள் தெரிந்துக்காம இருக்கிறதே நல்லது. இந்த கர்மாவினையின் பதிவுப்படி தான் இந்த குழந்தை வந்து இந்த மாதிரி கொலை பண்ணுறது, அடிபட்டுறது, வண்டி விபத்தில் இருந்து குழந்தைய கொண்டு போய், ஏன் குழந்தை உயிரோடு இருக்கும் 7 மாசத்துல கூட குழந்தைய கொண்டு போய் தாயை வந்து வேணான்னு சொல்லிட்டு அது வந்து எருக்கலங்குச்சின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த அந்த கர்ப்பப்பை வாயில் வச்சுருவாங்க. அது வந்து அது அந்த குழந்தை துடி துடிச்சு அழுகி அந்த குழந்தை வந்து உள்ளேயே செத்து, உள்ளேயே மரணத்தை சந்தித்து செத்து அதை பிச்சு பிச்சு வெளியே எடுப்பாங்க. அதை தான் டிஎன்சின்னு சொல்லுவாங்க. அந்த கர்ப்பப்பையிலேருந்து கலக்கிறது, அதை கலைச்சி எடுக்கிறது. உயிரோடு உள்ள குழந்தைகளெல்லாம் கூட இப்படி பண்ணியிருக்காங்க நிறைய இடங்கள்ல. ஏன்னா நான் அந்த மருத்துவ நிலையில் இருந்ததுனால நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் இதெல்லாம் வந்து அவாண்டமாக சொல்லவும் மாட்டேன். மருத்துவ நிலையில் இருந்திருக்கேன் நான். அந்த இடங்களுடைய பொறுப்பெல்லாம் இருக்குது என்கிட்ட. அது நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால வந்து நான் இதை வந்து சொல்லிகிட்ருக்கேன். அப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம நாமே கர்மாவினையை விதைச்சிக்கிற காரணத்தை தான் நம்ம இப்போவே நன்மைகளை செய்யணும், நல்லதே நினைக்கணும், நல்ல சிந்தனையில் இருக்கணும், தீய எண்ணங்களை போகக்கூடாது. நமக்கு நாமளே திருப்பி திருப்பி பார்க்கணும். நைட்டு தூங்கும்போது நம்மளே நாமே திருப்பி பார்க்கணும். சரி, நான் நிறைய பேசிகிட்டு இருக்கேன். அடுத்த பதிவில் பேசுவோம். ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.